அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து பெண் காவலாளர்களை பற்றி, காவல்துறையினரை பற்றி அவர் தவறாக அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து அடுக்கடுக்கான பல வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் ஒரு வழக்கில் கொண்டு சென்ற போது அவரை வந்து அவமானப்படுத்தும் நோக்கில், அவருக்கு மரியாதை என்பது ஒன்றும் கிடையாது, இருந்த போதும் அவரை வந்து முழுக்க முழுக்க பெண் காவல் காவல்துறையினரை வைத்து அவரை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்ற போது அந்த பெண்கள் வந்து அவருக்கு அவரை வந்து அடித்து துன்பப்படுத்தியதாக வந்து அவர் நீதிமன்றத்தில் வந்து கதறியிருக்கிறார். தன்னுடைய கண்ணாடிகளை பறித்து கன்னத்தில் அடித்து அவமானப்படுத்தியதாகவும் அதை அந்த மன்னிப்பு கேட்க சொன்னதாகவும் அதை வந்து தொலைபேசியில் வீடியோ பதிவு செய்து யாருக்கும் அனுப்பியதாகவும் அவர் வந்து நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவரை வந்து மருத்துவ பரிசோதனை செய்ய நீதிபதி அவர்கள் வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது எவ்வளவுக்கு உண்மை என்று தெரியாது. இருந்தாலும் சவுக்கு சங்கர் செய்கின்ற அவர் தனக்கு வாய்க்கு வருகின்ற அனைத்தையும் வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் வந்து தனிப்பட்ட நபர்களை வந்து விமர்சனம் செய்து கேவலப்படுத்துவது அவருக்கு புதிதல்ல. அந்த அடிப்படையில் இவ்வாறு நடந்தால் கூட யாரும் அவருக்காக குரல் கொடுப்பதற்கு இப்போதைக்கு யாரும் இல்லை என்றுதான் தெரிகிறது. அந்த அடிப்படையில் இனியாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியில் வந்து அவருடைய நாவினை வந்து அடக்கி ஒரு சக மனிதர்களை வந்து ஒரு மனிதராக பார்க்க வேண்டுமே தவிர ஒருவரை விமர்சனம் செய்து ஒருவரை கேவலப்படுத்தி அதனுடன் அதனூடாக பணம் சம்பாதிப்பது என்பது அது ஒரு கேவலமான ஒரு விஷயம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கர் மாறுவதற்கான எந்த ஒரு சான்ஸும் இல்லை. இருந்தாலும் அவர் வெளியில் வந்து என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் அவர் வெளியில் வருவதற்கு பல காலங்கள் பிடிக்கும் போல தான் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் ஏழுக்கும் மேற்பட்ட வழக்கு அவர் மீது இதுவரைக்கும் போடப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து அவர் மீது ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களிலும் வந்து அவரை வந்து அலக்களிப்பதற்காக இந்த திராவிட அரசு அவர் மீது அடுத்தடுத்தான வழக்குகளை போட்டு கொண்டிருப்பது என்பது அவரை ஒரு நீண்ட காலமாக ஜெயிலுக்குள் வைத்திருக்க திட்டமிட்டுள்ளதாகத்தான் தெரிகின்றது. நன்றி.